ஜாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று நம்முடைய கவிஞர் பழனி பாரதி அவர்கள் தன்னுடைய நெருப்பு பார்வைகள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் எழுதியிருப்பார். ஸோ அதாவது இந்தியாவில் வந்து எந்த மாநிலத்திலும் தன்னுடைய பெயருக்கு பின்னால் ஜாதி அடையாளங்கள் இருக்கும், தமிழ்நாட்டை தவிர. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெயருக்கு பின்னால் ஜாதி அடையாளம் இருக்கக்கூடாது என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்துகள்லேயே வந்து நம்முடைய பெரியார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஜாதி பெயருக்கு பின்னால் கூடிய பட்டத்தை வந்து திறந்திருப்பார். ரீசெண்டாக நடந்த யூபிஎஸ்சி எக்ஸாமில் வந்து சுயமரியாதை இயக்கம் தொடர்பான கேள்வியில் ஆன்சர் கொடுக்கும் பொழுது ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதற்கு பலத்த கண்டனங்களும் பலத்த எதிர்ப்புகளும் கிளம்பியது. ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி தலைவர் என்று சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு லீடர் நம்முடைய ராஜீவ்காந்தி, திமுக மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவித்திருந்தார். அண்ட் மதுரை எம்பி திரு வெங்கடேசன் அவர்கள் கண்டனத்தை தெரிவித்திருந்தார். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூட தனது கண்டனத்தை தெரிவித்தார். ஈவேரா பெயருக்கு முன்னாடி எப்படி நீங்கள் ஜாதி பெயரை போடுவீங்க அப்படிங்கிற மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருந்தார். நம்முடைய தாவாக்கா தலைவர் விஜய் உள்ளிட்ட அனைவரும் கண்டனத்தை தெரிவித்திருந்தனர். ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நடைபெற்ற TNPSC வினாக்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நடைபெற்ற TNPSC வினாவில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் group one deputy collector D S P போன்ற பதவிகளுக்கு எடுக்கக்கூடியதில் பார்த்தீங்க அப்படின்னா வ உ சிதம்பரம் பிள்ளை, வ உ சிதம்பரம் பிள்ளைன்னு சொல்லி ஜாதி பெயரை போட்டிருக்கிறாங்க. வாஞ்சி ஐயர், வாஞ்சி ஐயர் என்று ஜாதி பெயரை போட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் ஐந்தாம் தேதி பள்ளி பாட புத்தகங்களில் தலைவர்களின் பெயருக்கு பின்னால் ஜாதி பெயரை போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பள்ளி பாட புத்தகத்தில் இப்போ எங்கேயுமே தலைவர்கள் பெயருக்கு பின்னால் ஜாதி பெயர் கிடையாது. வ உ சிதம்பரம் பிள்ளை இல்லை, வ உ சிதம்பரம் தான் இருக்குது ஸ்கூல் புக்கில். மாயூரம் வேதநாயகம் பிள்ளை இல்லை, மாயூரம் வேதநாயகம் தான் இருக்குது. உவே சாமிநாதர் ஐயர் இல்லை, உவே சாமிநாதன் தான் இருக்குது. வாஞ்சிநாதர் ஐயர் இல்லை, வாஞ்சிநாதன் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது பள்ளி பாட புத்தகங்களை நம்முடைய தமிழக அரசாங்கம் ஜாதி பெயரை ஸ்கூல் புக்கில் தலைவர்கள் பின்னாடி பெயரை போடக்கூடாது சொல்லி அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனைவரும் சமம், ஈக்குவாலிட்டி, சமூக நீதி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் அரசாங்கம் நடைபெற்றக்கூடிய இந்த காலத்தில் அண்ட் ரெண்டு மாதங்களுக்கு முன்னால் கூட நம்முடைய உயர்நீதிமன்றம் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் ஜாதி பெயரை நீக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதி பெயர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் இந்தியாவில் எந்த மாநிலங்களிலும் பெயருக்கு முன்னால் ஜாதி பெயர் இருக்கும், தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தத்தை தமிழக அரசு கொண்டு வரும் பொழுது நம்ம TNPSC வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் கொடுக்கும் பொழுது வ உ சிதம்பரம் பிள்ளை, வாஞ்சி ஐயர். அப்போ என்ன மறைமுகமாக TNPSC வந்து பார்த்தீங்கன்னா ஜாதியை ஊக்குவிக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே எழுகிறது. ஜாதியற்ற சமூகமாக அனைவரும் ஒரு சமமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க, தமிழக அரசாங்கம் சொல்லி. இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தனது கொஸ்டின் பேப்பரை ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது தலைவரின் பெயருக்கு பின்னால் பிள்ளை, தலைவரின் பெயருக்கு பின்னால் ஐயர் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தவிர்த்திருக்கலாம். ஸோ இதில் என்ன இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா இதே கேள்வியில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி சுப்பிரமணிய ஐயர், சுப்பிரமணிய ஐயர். அடுத்து ஒரு கேள்வி பாருங்க, முத்துலட்சுமி ரெட்டி. பட் பெரியாரை பொறுத்தளவு ஈவே ராமசாமி, ஈவே ராமசாமி நாயக்கர் போடலை, ஈவே ராமசாமி நாயக்கர் போடலை. அப்போ வந்து பெரியாருக்கு பெயருக்கு பின்னால் மட்டும்தான் ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்று TNPSC நினைத்துக் கொண்டிருக்கிறதா? ஜாதி ஒழிப்பு என்பது பெரியாருடைய முக்கியமான ஒரு கோரிக்கை, முக்கியமான ஒரு கொள்கை. இன்று வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதி ஒளிந்திருக்கிறது என்றால் அதுக்கு முக்கியமான காரணம் பெரியார். அப்போ அவர் பெயருக்கு பின்னாடி மட்டும் ஜாதியை ஒழிச்சிட்டு முத்துலட்சுமி என்பவர் பெயருக்கு பின்னாடி ரெட்டியாரை போட்டுக்கிறீங்க, வஉசி பெயருக்கு முன்னாடி பிள்ளையை போட்டுக்கிறீங்க, வாஞ்சிநாதன் பெயருக்கு முன்னாடி ஐயரை போட்டுக்கிறீங்க. இத்தனைக்கும் பள்ளி பாட புத்தகங்களில், நம்முடைய பள்ளி பாட புத்தகங்களில் எங்கேயுமே தலைவர்களின் பெயருக்கு முன்னால் ஜாதி கிடையாது. பள்ளி கல்லூரிகளில் ஜாதி பெயர்களை வைத்து அந்த பெயர்கள் பள்ளி பெயர் கல்லூரி பெயர் இருக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இவ்வளவு சீர்திருத்தங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு அரசு பணிக்கு ஒருவர் வருகிறார் என்றால் அவர் தன்னுடைய ஜாதியை விட்டுவிட்டு சமத்துவமாக வேலை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் வரணும். அந்த எண்ணம் அவருக்கு தோன்ற வேண்டும். கேள்விகள் அந்த மாதிரி இருக்கும். பட் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை, ஐயர், ரெட்டி அப்படிங்கிற மாதிரி TNPSCயே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதியை திணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் வந்து பரவலாக எழுகிறது. அண்ட் ராமசாமி நாயக்கருக்கு பதிலாக ராமசாமி என்று தெளிவாக குறிப்பிடும் TNPSC மற்ற தலைவர்கள் பின்னால் ஜாதியை ஏன் சேர்க்கிறது என்ற ஒரு கேள்வி இங்கு எழுகிறது. ஸோ எதுக்காக நம்ம இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் என்பது இந்தியாவிலேயே முதன் முதலில் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு பணியாளர் தேர்வாணையம். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பணியாளர் தேர்வாணையங்களுக்கும் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். யூபிஎஸ்சியில் ஈவே ராமசாமி நாயக்கர்னு கேட்டது உடனே எவ்வளவு எதிர்ப்புகள், எவ்வளவு கண்டனங்கள் கிளம்பியது தமிழ்நாட்டில். அனைத்து கட்சி தலைவர்களும் கண்டனத்தை தெரிவித்தார்கள். Not only நம்முடைய டிஎம்கே மட்டும் இல்லை, ஏடிஎம்கே, நம்முடைய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இருக்கக்கூடிய பிஜேபி கட்சி, எல்லா தலைவர்களும் தங்களது கண்டனை தெரிவித்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய TNPSC பெயருக்கு மேலே ஜாதி பேரை போடுறாங்க அப்படின்னா மறைமுகமாக இன்னும் ஜாதியை மனதில் திணித்து கொண்டு TNPSC கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இருக்கிறாங்களா? அப்போ அவங்க எந்த மாதிரியான மனநிலை இருப்பார்கள், அதான் நம்ம பார்க்கணும். ஈவே ராமசாமி நாயக்கர்னு போட்டுட்டோம் அப்படின்னா பெரிய பிரச்சனை வந்துடும். டிஎன்பிஎஸ்சிக்கு தெரிஞ்சுதான் நீங்கள் ஈவே ராமசாமின்னு போட்டிருக்கிறீங்க. அப்போ வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு பின்னாடி பிள்ளைன்னு போடக்கூடாதுன்னு ஏன் தெரியலை? வாஞ்சிநாதன் ஐயருக்கு பின்னாடி ஐயர் போடக்கூடாதுன்னு ஏன் தெரியலை? தலைவர்கள் என்றால் அனைத்து தலைவர்களும் அந்த காலத்தில் இருந்து காமராஜர் இருக்கட்டும், ராஜாஜியா இருக்கட்டும், வஉசியா இருக்கட்டும், சுப்பிரமணிய சிவாவா இருக்கட்டும், பெரியாரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விடுதலைக்காக போராடிய தலைவர்கள். அதில் பெரியாரை பொறுத்தளவு சமூக சீர்திருத்தம். இன்று தலைவர் வீரமணி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு? பெரியார் கழகம் தலைவர் வீரமணி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவே பெரியார் மண் ஆகும் ஒரு காலத்தில் அப்படிங்கிறார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கும் பொழுது பெயர்களுக்கு, தலைவர்களின் பெயருக்கு பின்னால் ஜாதி பெயர்களை இடுவதன் மூலமாக நூற்றாண்டுகளுக்கு பின்னால் நம்ம TNPSC கொண்டு செல்கிறது அப்படிங்கிறதா நமக்கு என்ன தோன்றுகிறது.
பேருந்து கழகங்களுக்கு பின்னால் வீரபாண்டிய கட்டபொம்மன் பேருந்து கழகம், நெல்லை கட்டபொம்மன் பேருந்து கழகம், மதுரை காமராஜர் பேருந்து கழகம், சேலம் குமாரமங்கலம் பேருந்து கழகம், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேருந்து மண்டலங்கள் இருக்கக்கூடியதுக்கு தலைவர் பெயர் இருந்ததுக்கு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அதெல்லாம் இருக்கக்கூடாது, அனைத்தும் சமம் என்று கூறினார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெயர்கள் அந்த ஊருக்கு பக்கத்தில் இல்லை. அதே மாதிரி சமத்துவபுரம், இன்னைக்கு சமூக நீதி, இவ்வளோ விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கும் பொழுது எதையுமே கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் நம்ம எதுக்காக சொல்றோம்னா, இன்று தேர்வு எழுதி தேர்வு செய்யப்பட்டு அரசு பணி செல்லக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு பதவி உட்கார்ந்த உடனே ஒவ்வொரு கோரிக்கையாக இருக்கட்டும் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து சமமாக பாவிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்து மாணவர்களுக்கு வரணும் அப்படின்னா அதே போன்ற கேள்விகள் இருக்கணும். ஈவே ராமசாமி அவர்களுக்கு நாயக்கர் என்ற பட்டம் கொடுக்காத TNPSC வ உ சிதம்பரத்துக்கு பிள்ளை என்ற பட்டத்தை கொடுக்கிறது, வாஞ்சிநாதனுக்கு ஐயர் என்ற பட்டத்தை கொடுக்கிறது, ஆரோக்கியசாமி முதலியார் என்பவர் ஒரு கொஸ்டின் இருக்கு, அது முதலியார் என்ற பட்டத்தை கொடுக்கிறது. இந்த பட்டத்தை துறக்க வேண்டும், இந்த பெயர்களை ஜாதி பட்டங்களை இடக்கூடாது என்று தமிழக அரசு கூறியும் TNPSC செய்கிறது. பள்ளி கல்லூரிகளில் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் கூறியும் TNPSC செய்கிறது என்றால் இது வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஒரு முன் உதாரணம். அடுத்து வரக்கூடிய தேர்வுகளில் வந்து இதே போன்ற பிழைகளை TNPSC தவிர்க்க வேண்டும் அல்லது அரசு இதனை தடுக்க வேண்டும் என்பது மாணவ மாணவர்களுடைய எண்ணம், கல்வியாளர்களின் எண்ணம், அரசியல் கட்சி தலைவர்களின் எண்ணம். ஸோ இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.